ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராய் நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடம் நான் சேர்க்க வந்துள்ளேன் தங்கமே. நீ என்ன நினைத்து உள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன்னுடைய மனதில் நீ வைத்து இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் அது அப்படி அல்ல தங்கமே. அவரும் உன்னை பற்றி நினைக்கின்றார். இப்பொழுது பிரிந்து தூரமாக வந்துவிட்டோமோ, அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார்? அதே போல் பல யோசனைகள் அவர்களுக்குள்ளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை சுற்றித்தான் இருக்கின்றன. ஆனால் அது உனக்கு புரியவில்லை தங்கமே. நீயாக பேசுவாய் என்று அவரும், அவர் பேசுவார் என்று நீயும் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீதான் தவறு செய்து விட்டாய் என்று அவரும், அவர் தவறு புரிந்து விட்டார் என்று நீயும் ஒருவருக்கு ஒருவர் இருவரும் ஏமாற்றிக் கொண்டு தான் இருக்கிறீர்கள். மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மையான தவறு உங்கள் இருவர் மீதும் இல்லை தங்கமே. நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பு வைத்து உள்ளாயோ அதே அன்பைத்தான் அவரும் வைத்திருக்கின்றார்கள். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார். வந்து பேச பயமும் இருக்கின்றது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறாத தீராத அதீத அன்பினால் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் ஏதோ ஒரு சில கருத்து வேறுபாடுகளால் உங்கள் இருவரையும் காலம் பிரித்து வைக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே, அனைத்தையும் உன் அப்பா நான் மாற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீப ஒளி ஏற்றுவேன். அனைத்தையும் முறியடித்து உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.